லஞ்ச ஒழிப்பு தினம் இன்னைக்கு அனுசரிக்கிறோம் இந்தியா முழுவதும். இனி யாருமே ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் நிறையா தப்பு நடக்குது. நம்மளை ஒரு ஒரு மணி நேரம் அங்கே நிற்க வச்சுட்டு இவங்க அசம் அடைக்கிற மாதிரி சந்தேகப்படுறோம். எங்கள்கிட்ட வந்து இப்போ யூடிஐ முருகன் வந்தால் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் முடிச்சு கொடுக்குறாங்க, எதுவுமே காசு இல்லாமல். ஏழை எளிய மக்கள் போனால் வருஷ கணக்கு பத்து வருஷம் இருபது வருஷம் அலைய விடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் போனோம், ஒருத்தருக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷமாக பட்டா வரல. நாங்கள் போன உடனே இருபது நிமிஷத்தில் வந்துடுச்சு. இது எப்படி வந்தது? ஒரு காவல் நிலையம் வந்து தூய்மையாக இருக்குது, ஆனால் கலெக்டர் ஆஃபீஸ் நல்லா இருக்குது, சப் கலெக்டர் நல்லா இருக்குது. இதில் ஒரு கோல்மால் என்ன நடக்குதுன்னா தலாரி கையில் தான் இருக்குது. ஊர் தலாரி கையில் அவன் வந்தால் பேப்பரை வந்து காயினை ஊத்துறான். ஒரு ஏழைப்பட்டவனை வந்து அவன் ஐயா இவன் கொஞ்சம் வசதி இருக்கு ஐயா, அவன் அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் பயிர் வைக்கிறான் போய்க்கிறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி சில அரசு திட்டங்களை வந்து மாற்றி விடுறது வந்து ரெண்டு பேர் தான். நான் இப்போ என்ன நடவடிக்கை எடுத்திருக்கேன், நீங்கள் வந்து அவனுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துடக்கூடாது திருடனுக்கு. நான் வந்து மாவட்ட ஆட்சியர் இதுக்கு முன்னாடி இருந்தவரைய அருண் தம்புராஜை மாத்துறதுக்கு நான் தான் அவரை வந்து பிடிச்சாள். ஒரு மாவட்ட ஆட்சியரை எப்படி தப்பு பண்ணார்னா, என்எல்சி இடம் எடுக்கும்போது எக்ஸ்ட்ரா இடத்த எடுத்து கொடுத்துட்டு அந்த என்எல்சி நிர்வாகத்துக்கிட்ட பேசி ஐம்பது கோடி ரூபா பேசி பதினேழு கோடி ரூபா காசு வாங்கிட்டாரு. ஒரு மாவட்ட ஆட்சியரே பதினேழு கோடி. அது மட்டும் இல்லாமல் என்எல்சியில் நிறுவனத்தில் ரேமன் பேண்ட் ஷர்ட்டு, வீட்டுக்கு பட்டு புடவை, குழந்தைங்களுக்கு எல்லாமே வாங்கிட்டாரு. அதுவும் அதுவும் இல்லாமல் ஒரு பரிசு பரசுராமன் சொல்லிட்டு ஒரு டாக்டர் கிட்ட பத்து ஏக்கர் நிலத்தை ஆட்டையை போட்டாரு. அது மட்டும் இல்லை, நாங்கள் ஒரு மனு கொடுத்துருந்தோம் நடராஜர் கோயில்னு சொல்லிட்டு. அந்த நடராஜர் கோயில் காம்பவுண்டை ஒட்டி ரோ ரோடு இருக்குன்னு சொல்லும்போது அதுக்கு வந்து ஒரு நாலு கோடி ரூபா வாங்கிட்டாரு. அவரை பிடிச்சி நாங்கள் தான் வெளியில் அனுப்புனது. திரும்பி இந்த ஐயா கலெக்டர் வர்றதுக்கு நாங்கள் ஒரு உதாரணமாக இருந்தோம். இன்னைக்கு திரும்பி தப்பு நடக்குது, இதை வந்து தட்டி தூக்குறோம். இன்னைக்கு பதிவு பண்ணுறோம், கருப்பு தினமாக பதிவு பண்ணுறோம். இனி எங்கேயுமே ஒரு ரூபா கூட லஞ்சம் வாங்கக்கூடாது. நாங்கள் போனால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு லட்சம் மனுவாக இருந்தாலும் முடிச்சு கொடுக்கணும். ஐயா நான் என்ன சொல்கிறேன், கலெக்டராக இருந்தாலும் எங்களுக்கு வேலை செய்கிற சர்வெண்ட், நீங்கள் வேலை செய்கிற ஆட்களை நீங்கள் அதிகாரத்தை கையில் வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்கள் மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறத எல்லாத்தையும் சொல்கிறோம். நேற்றுக்கு போயிட்டு கலெக்டர் ஆஃபீஸரை ரைடு பண்ணுறோம் சேலத்தில். சேலத்தில் பண்ணும்போது ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா திக்குமுக்காடுது. அப்போ நான் போய் ஏ ஏழு மணி ஏழரை மணிக்கு இதாகும்போது கலெக்டரோட நேரடி உதவியாளர் வந்து அவரோட அஜிஸ் அவர் கேட்குறாரு என்ன கேள்வி, நான் அவரை மடக்கிறேன். ஐயா நீ என்னோட வேலைக்கார ஆள், நீ கலெக்டரோட நேரடி உதவியாளராக இருந்தாலும் நீ பப்ளிக் சர்வெண்ட்டு, நான் உனக்கு ஓன பணம் கொடுக்குற முதலாளின்னு கேட்டால் அவர் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டோம். இருந்த போதிலும் பன்னெண்டு லட்ச ரூபா தடுமாறினதை என்னுடைய ஆளுகள் கண்டுபிடிச்சதுனால அதை ரகசியமாக விட்டுட்டோம். இது ஏன் இங்கே கிளப்பி விட்றோன்னா, கலெக்டருங்கிற பதவியில் தப்பு செஞ்சாலும் சும்மா விட மாட்டோம். நாங்கள் என்ன கேட்குறோம், விஓஆர்ஐ தாசில்தார் இவங்களை மட்டும் டார்கெட் போடுறோம். என்னன்னா தப்பு நடந்தது நிரூபணம் ஆயிடுச்சு, இவன் கேட்டால் சொல்ல மாட்டாப்புல. ஒரு தலாரிக்கு இருபது வருஷம் வேலை செஞ்ச தலாரிக்கு ஒரு கோடி ரூபா ஃபைன் போடுறோம் மக்கள்கிட்ட வாங்கின பணத்தை. அவர் ஒன்றரை கோடிக்கு மேலே வாங்கியிருக்காரு. குறைஞ்சபட்சம் ஒரு கோடி ரூபா வாங்கி பத்து லட்சம் ரெண்டு பைசா வட்டி போட்டு நாங்கள் திருப்பி கொடுக்க போகிறோம். இதில் தடையாக இருக்க எந்த அதிகாரியாக இருந்தாலும் சரி ஒன்றும் பண்ண முடியாது. எங்களுக்கு நீ வந்து பாதுகாப்பு கொடுன்னு நாங்கள் கேட்கல, இதை அங்கீகரிக்கிறோம், கருப்பு தினமாக இதை அங்கீகரிக்கிறோம். அஞ்சு வருஷத்துல இந்த லஞ்சங்கிறத ஒழிச்சிடுறோம், இல்லை மரண தண்டனை வாங்கி கொடுக்குறோம், ஏதோ ஒன்று பண்ணுறேன்னு சொல்லி இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஒரு நாலு மாநிலத்தில் இதை வந்து இது பண்ணிடுறோம். தமிழகத்தில் ஒரு நாலு மாவட்டத்தில் பதிவு பண்ணியிருக்கோம், பாண்டிச்சேரியில் பதிவு பண்ணுறோம். இன்று இன்னைக்கு இன்னையிலேருந்து எந்த ஒரு அதிகாரியும் லஞ்சம் வாங்கணும்னா உங்கள் மரண நாளை எண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் எங்களுடைய மனு வருதுன்னா நாற்பத்தெட்டு நாள், அந்த நாற்பத்தெட்டு நாளில் நீங்கள் எங்கெங்கே பணம் வச்சிருக்கீங்களோ எல்லாமே ஸ்கேன் பண்ணி எடுத்துருவோம். நீ கள்ள பொண்டாட்டிட்ட கொடுத்திருந்தாலும் சரி, வீட்டில் வச்சிருந்தாலும் சரி, நீ வந்து பூமிக்குள்ளேயே மறைஞ்சிருந்தாலும் சரி, என்ன யூடிஐ முருகனை சாதாரணமாக நீங்கள் யாரும் எடை போட்டீங்கன்னா அது உங்களுடைய குற்றம். நீங்கள் இங்கேருந்து ஒரு கண்ணுக்கு தெரியாமல் ஒரு ஆயிரம் மீட்டருக்கு கீழே வச்சிருந்தாலும் சரி, நான் அஞ்சு நிமிஷம் யோசிச்சு பார்த்து அந்த இடத்துல காசு இருக்குன்னு சொல்கிற ஆள் நான். யூடிஐ முருகங்கிறவன் வந்து நாலாவது படிப்புன்னு காட்டிருக்கான், கேரா பிளாட்ஃபாரம். இந்த லஞ்ச ஒழிப்பு சங்கத்தில் நானூறு மிலிட்ரிக்காரங்களை ரிட்டையர்மெண்ட்டை வச்சு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு அதிகாரியும் இனிமேல் லஞ்சம் வாங்கக்கூடாது, லஞ்சத்தை ஒழிச்சிடுறோம். ஒழிக்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு மரண தண்டனை வேணுமா? ஒரு தப்பு செஞ்சவங்களை முடிக்கிறோம், உங்களுக்கு மரண தண்டனை சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்கு. அந்த சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவை மீறி நீங்கள் செய்கிறீங்க, இதை அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இதுல என்ன பதிவு பண்றேன்னா, அருண் தம்புராஜுங்கிற மாவட்ட ஆட்சியர் ஒரு அகிஸ்ட் எங்களை பொறுத்தளவு. அப்பா ஒருத்தன் ஒரு செயின் பறிச்சாங்கன்னா அவனை படி அடிப்பீங்க, கொல்லுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஒரு பதினேழு கோடி அடிச்சுட்டு போன ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கடலூர் மாவட்டத்தில் இருந்து போனவர். அது இல்லாமல் இதெல்லாம் இந்த தப்பு பண்ணிட்டு போன மாவட்ட ஆட்சியரை எங்களுக்காக கண் துடைப்புக்கு இந்த அரசாங்கம், அரசுக்கு தான் இப்போ வேலை செய்கிறோம், அரசுக்கு கெட்ட பேர் வர்றது வந்து அதான் தூக்கி கொண்டு வரோம். இருந்தாலும் இந்த பதிவு எதுக்கு பண்ணுறோன்னா, இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, நாலு நாளைக்கு அவனை ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் தூக்கி எட்டை போட்டு வைக்குது. கொஞ்சம் மறைஞ்சு மறைஞ்சிட்ட உடனே அவன் அவனுக்கு அவன் அவருக்கு வந்து வேண்டப்பட்ட மினிஸ்டருங்க என்ன பண்ணுறாங்க, தூக்கி பதவியில் உட்கார வைக்கிறாங்க. அதையும் கண்டிக்கிறேன். புவனகிரியில் வந்து லட்சுமிங்கிறவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க இன்ஸ்பெக்டர்னு கம்ப்ளைண்ட் கொடு கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் அவங்கள ஸ்கேன் பண்ணிவிட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறோம். நிறையா வந்து போலீஸ் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கோம். புவனகிரியை மட்டும் கண்காணிக்கவும் மாவட்ட ஆட்சியருக்கு சொல்கிறேன். எஸ்பியை கூப்பிட்டு கேளுங்க, எஸ்பியை தப்பாக இருக்கார். நான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கேன். இப்போ இதுக்கு பிறகு நாங்கள் மனு கொடுக்க போகிறோம். லஞ்ச ஒழிப்பு தினம் ஒழிக, லஞ்ச ஒழிப்பு ஒழிக. லஞ்சங்கிற கொடிய நோயை வந்து கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற நோயை இன்னையோட நாங்கள் அழிக்கிறோம், இதுக்கு அவதாரம் எடுக்கிறோம் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் நாங்கள் பொற்பாதம் கொட்டை எங்களுக்கு பாதுகாத்து அளித்து வெப்சைட் கேமரா மூலமாக பார்க்கும் ரகசிய இந்த உதவிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. என் உயிரே போனாலும் என்னுடைய உயிரை தியாகம் பண்ணி இந்த லஞ்ச ஒழிப்பு என்ற ஒரு இதை நிறைவேற்றி தரேன். நாங்களே பிடிக்கிறோம், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, பிடிக்காதீங்க, அதை இதை தடுக்காதீங்கன்னு சொல்லாதீங்க. இந்த கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம், எங்களை தடுத்து சில விஷயம் மறைச்சிட்டீங்கன்னு உங்களை சந்தேகப்படுறேன். ஏன் என்றால் ஒரு தேவையில்லாமல் இன்னொரு ஃபோனில் எங்களை மடக்கி பேசும்போது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு எஸ்பி பேசுகிறாருன்னா இங்கே ஏதோ ஒரு விஷயத்தை மறைச்சிருக்காங்க என்றதை நான் பதிவு செய்கிறேன் ஐயா. நன்றி, வணக்கம்.